கூத்துக்கட்ட போனாலும் போட்டோ எடுக்க நிற்கிறீங்க, எங்கே போனாலும்
இல்ல, வெளிச்சம் பார்த்து சார் கந்தனை கொண்டாந்து கட்ட சொல்லாமான்னு பார்க்குறேன்.
வேற சார் கொண்டு வந்தீங்களா?
பழைய
கழட்டி ஆற்று விட்டு வரட்டுக்கு போட்டு வரையா?
நம்பர் செல்லு எடுத்துக்கிட்டியா? இருடா, எல்லாம் சட்டையை போட்டுட்டு
சும்மா அண்ணா எப்படிண்ணா பிரிச்சு அந்த இதில் போடணும், இலையில போட்டு
அப்படியே காட்டு.
நான் தான் சொன்னேன்ல, இதாக இருந்தாலும் சிறுசாக இருந்தாலும் கொட்டு மலை பெருசுக்கணும்ல.
பார்த்து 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 பார்த்து.
உட்காரு, கட்டு கட்டுங்க. உட்காரு உட்காரு, ஆளுக்கு ஒரு பக்கம் உட்காரு. ரெண்டு பேரும் உட்காந்து டக்கு டக்குன்னு கட்டு.
வாழ்நாள் வேலையை எடுத்துக்கலாம். வாழ்நாள்
வாழ்நாள் இங்கேயே இருக்குண்ணா.
என்ன சேப்பு துள்ளி விட்டு போடுங்க.
வாழ்நாள் இங்கேயே இருக்கு.
அப்புறம் அங்கே இருக்கிறது
அது வாங்கியாச்சு, பூ கட்டுறது இந்தா.
ஆமாம் ஆமாம்.
இல்ல,
முதல்ல வந்து ஒரு பக்கம் ஊற்றிட்டு மிச்சம் இருந்ததுன்னா அப்புறம் ஊற்றிக்கலாம், பத்தாவதுக்கு பிடிச்சி வந்து ஊற்றிக்கலாம்.
பழத்தை போட உள்ள என்ன அதுக்குள்ள
இல்லை, பழத்தை போட்டால் நான் வலியுமே.
பழம் போட்டாச்சு.
எதுக்கு போட்டேன்? ரெண்டு மட்டும்
எல்லாத்துக்குமே பழம் போட்டாச்சு. எலுமிச்சை பழம் முதக்குது பாருண்ணா.
இதுல எனக்கு போடாது. ஏ அது போட்டாச்சு, அதெல்லாம் போட்டேன். ரெண்டு லாஸ்ட் எல்லாம் போட்டாச்சுடா.
போட்டுருக்கா?
போட்டாச்சு.
அந்த ரெண்டுக்கு மட்டும் நீ ரெண்டு தான் இருக்குது.
போடு, கிராஸாக போடு. அப்படியே இருக்கு, மட்டும் கிராஸ் போடு. ஆ ஓகே, மூளை வாங்கலாம், போட்டு போதும்.
சவுக்காயுதமே வச்சாச்சு. ஏன்னா இது பிளாஸ்டிக் தானே? என்ன இது? என்னண்ணா இது பேப்பர் ஆட்டம் இருக்குது?
பேப்பர் தான்டா.
தண்ணி இழுக்குமா என்னமோ தெரியலையா? தண்ணி இழுக்கு இத்து போயிருமா என்னமோ தெரியலையா?
ஒன்றும் ஆகாதுடா. நார் மட்டும் இன்னொன்று கூட எனக்கு.
ஐயோ, நான் தான் இலையில அவங்கெல்லாம் கட்ட மாட்டாங்க, நம்ம தான் கட்டணும்.
நார் ஒன்று எடு.
ஆ அதுதான் பிளாஸ்டிக் தானே?
3 மணி நேரத்தில் போயிடலாமாண்ணா?
உங்களோட இருந்து ஆட்டாலே ஏற்றிட்டு வந்து போறப்ப எப்படி போகிறது?
3 மணி நேரம், 3.5 4 மணி நேரம்.
எங்கடா கொடுமுடியிலே தள்ளிட்டு போயிரியா? உங்களோட எங்க உங்களோட குளத்து போலமா?
குளத்து போலேம்மா.
கத்தி வேணுமா?
குளத்து பக்கத்தில் அவ தனசாக இருக்காங்களா?
கத்தி
சூப்பர் மார்க்கெட் இருக்காங்களா?
கத்தி அதான் கட்டவே இல்லை. சரி, இதுக்கெல்லாம் கத்தி வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
அவன் மச்சன் அந்த லாஸ்ட்
ஏன்னா கயிறு முதல் இப்போ தான் போடுறீங்களா?
ஆ
ஒன்று வாங்கினேன்.
கவுரு போடுறதுக்கெல்லாம் நாள் இருக்குது.
ஓகே.
அதுக்கு இலைய முன்னாடி வச்சு இலை நல்லா வாட்டையாக விடுமா. போதும், அங்கே இருக்குது அது போதும் போதும், அதுக்கு அது போதும்.
வேலை வச்சிடலாம்.
அது சின்னது தானே, அது போதும் கம்பா நல்லா ஜம்முன்னு போட்டு.
மூணு பட்டை போட மாட்டீங்களாண்ணா? ஒன்று தான் போடுவீங்களா?
உங்களோட தான் இருக்கு.
ஆ, மூணு மூணு பட்டை தான் போடணும்.
அப்படியே போடுங்க, வாட்டி வச்சுக்கோங்க, அப்படியே போடுங்க.
ஒன்று தான் போடுறாப்புல அவரு.
என்ன பட்டையா?
இலை இலை போடுற அளவுக்கு
பட்டை போதும் ஒன்று.
எங்கடா தண்ணி போய் எங்கடா போயிட்டாங்க? ஏ கொண்டுட்டு வாடா.
பாரு. டேய்,
ஏடா டயர் போட்டு நாளைக்கு மாட்டேனே, அப்புறம் அழைச்சிட்டியா?
அவனுக்கு இதுதான் சான்ஸு.
ஏன்டா அவனை இம்சை பண்றீங்க?
வா, நேராவது.
நான் கூட அவனை கவனிக்க இவத்த மோதிட்டு வருவான்னு நினைக்கிறான்.
அட அப்படியே போ சொல்லுங்க. டயர் போட்டு இனிமேல் யாரும் குளிப்பாண்டியா?
ஏடா டேய், கொப்பம் பேச்செல்லாம் கேட்காதீங்கடா. ஏன்டா இம்சை பண்றீங்க?
அப்படியே சொல்லல, அதான் அக்கறை.
அவன் அப்படிதான் போயிருக்கிறான் பாரு.
நீங்க தான் அங்கே போய் போட்டாதீங்க.
ஏன் ஒரு அப்படி கட்டாட்டி ரெண்டையும் போட்டு
ஏன்டா டேய்,
கொண்டா கொண்டா, எடுத்து கொடுங்க.
சுருக்கி வச்சுட்டான்.
அந்த கட்டியாச்சுன்னா அவ்வளோ தீர்ந்து போச்சு. முழுக்க வைக்க தேவையில்லை.
இல்லை, ரெண்டே சேர்த்து ஒன்றா போட்டு இருந்தா தாங்கிட்டு இருந்ததா?
இது சேர்த்து
பக்கத்தில்
என்னது?
சுருக்கு வச்சுட்டா
வந்து டம்ளே டம்ளர்ல
அண்ணா இது ரெண்டு பக்கம் இருக்குது, இது ஒரே பக்கம் இருக்குது கவுரு.
ரெண்டும் இல்லை இதுல.
எதுக்குன்னா ஒரு துணி நழுவாத இருக்கிறது தான். கட்டுவும் நல்ல பேடிக்கு மட்டும் பாரு.
வயசு எக்ஸ்பீரியன்ஸில் பேசுறாப்புல.
ஆமா, எக்ஸ்பீரியன்ஸ் கிழிஞ்சிது போ.
ஆ நீ
துணி எங்க?
இருத்திய கட்டல, அப்படியே கட்டுறியா?
ஆமாம்.
துணி துணி ஏய் துணி
துணி கூட வயசு
அவர்
சும்மா சும்மா துணியை வாங்கிட்டு இருக்கிறேன்டா.
அதான் அடுத்து வயசு தள்ள ஓட்டுறது.
இல்லை இல்லை, என்னது என்னது
என்னது இங்கே கிடக்குது?
ஆனா
ஆ
அது கட்டாட்டி என்ன?
ஒன்றும் தேவையில்லை, அப்படியே கூட வச்சுக்கலாம். அப்போ தண்ணி தெளிச்சு
அப்படியே கை வச்சு இப்படி அமுத்தி
மாடுக்கு சாணி.
இங்க பன்னீர் கட்டுறது.
ஆனா அதெல்லாம் ஒரு ஆள் புடிங்கடே.
இரு இரு
அட கலசத்தை முத பிடிச்ச இது போடுங்கடா.
இரு, ஆனா அப்படி கட்டாது, இரு இரு.
கவத்தை மேலே போட்டுருந்தீங்கன்னா கணக்காக வந்துருக்கு.
என்ன திண்ணீர்
போதுனா கம்மி கொஞ்சம் லேசா தண்ணி லைட்டா தண்ணி மட்டும் இல்லையா?
நீர் எதுக்குடா?
திண்ணீர் வச்சுட்டா தந்த.
ஆட்டோவுக்கு போய் இதை போட்டா கழட்டி ஆட்டோவில் தான் ஆட்ட போறேன். ஆமா, இதை கழட்டி போட்டோம்னா ஆட்டோவில் தான் ஆட்ட போறேன்.
காவடியே கையில் எடுத்து அருளங்கே மருளங்கே.
எங்கடா இருட்டா தெரியுது, இங்கிருந்து எடுத்துக்கிறியா இருட்டுல?
அவரே எடுத்து. அம்மா, சட்டை. அம்மா, ரக்ஷித் சட்டை பேண்ட் எடுத்துட்டு வர சொல்லு. அப்படியே என்னை காட்டுங்க. உங்களையும் நல்லா காட்டுங்க. அப்படியே அங்கே அப்படியே.
முன்னாடி போய் எடுத்துக்கோங்க. அருள் முருகன். சிறுகணத்து பாளையங்கிறது நல்லா தெரியும். அதை கட் பண்ணிடுறேன். அப்படியே எங்களே எடுத்துக்கோ. அப்படியே வா, அந்த சிறுகணத்து பாளையங்கிறத காட்டு முன்னாடி. இதை போட்டு அப்படியே எடுத்தது வேண்டாம். சிறுகணத்து பாளையங்கிறது நல்லா. ஓகே, போதும் போதும். அதுக்கு மேலே 50 நிமிஷம், 1 மணி நேரம். பாருங்க.
ஏய், தேங்காய் வறுத்து ரெடியா மாப்பிள?
அடிங்க அடிங்க.
ஏய் மாப்பிள, தேங்காய் வறுத்து ரெடியா?
அடிங்க மாமா.
இல்லை, அங்கே போகிறாங்க.
ஏய், அந்த
அந்த போய் இந்த அடிங்க. இந்த போய் அடிங்க.
அடிச்சிட்டியா தேங்காய்? அப்புறம்
ஓகே.
ಫುಲ್ ಬಿಸಿಲು, ಮುಚ್ಚಂಗಿಲ್ಲ, ಏನಿಲ್ಲ ಇದು.
இது மாதிரி இன்னும் பொங்கி மேலே வரும். நல்லா டெய்லி கலக்கி விட்டோம்னா வலிகிற அளவுக்கு வெளியில் வரும். ஆனால் கெட்டியாக நுரையா வரும். இது தண்ணியாக இருக்குது, நான் கலக்கணும்.
ನಾವು ಅದನ್ನ ಮಾಡೋದು ಫುಲ್ ಪ್ಯಾಕ್ ಮಾಡಿ ಅದು 40-45 ದಿವಸ ಬೇಕು.
ಪ್ಯಾಕ್ ಮಾಡಿ ಇಡ್ತಿದ್ದೆ, ಹೌದು.
ಇದು ಒಂದು ವಾರದಾಗ ರೆಡಿ.
10 ದಿವಸ ಅಲ್ಲಿ ಇದು ಆಕ್ಚುಲಿ ಉಕ್ಕಿ ಹೊರಗಡೆ ಬೀಳುತ್ತಂತೆ.
ಇದು ಹಿಂಗ್ ಓಪನ್ ಆಗಿ
ಈಗ ನಾನು ಮಾಡಿದ್ವಿ ಅದು ಬೆಲ್ಲ ಹಾಕಿ ಎಲ್ಲ.
ನಾವು ಮಾಡಿದ್ವಿ ಮೊದಲು, ನಾವು ಅದು ಮಾಡಿದ್ವಿ. ಅದು ಜಾಸ್ತಿ ಬರುತ್ತೆ.